மக்கள் திலகம் எம்ஜிஆர் நடித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்து ஐந்து ஆண்டு வரை வெளிவந்த தமிழ் திரைப்படங்களைப் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த லிஸ்டில் முதல் படமாக மக்கள் திலகம் எம்ஜிஆர், சந்திரகலா, மஞ்சுளா, லதா மற்றும் பலர் நடித்த உலகம் சுற்றும் வாலிபன். இந்த படத்திற்கு இசை எம் எஸ் விஸ்வநாதன், இயக்கம் எம் ஜி ராமச்சந்திரன், தயாரிப்பு M G Ramachandran, R M Veerappan. இந்த படம் வெளியான தேதி பதினொன்று ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி மூன்று. இந்த படம் திரையரங்குகளில் நூற்றி எழுபத்தைந்து நாட்களுக்கு மேல் ஓடி ஒரு வெற்றி படமாக அமைந்தது. இந்த லிஸ்டில் இரண்டாவது படமாக மக்கள் திலகம் எம்ஜிஆர், ஜெயலலிதா, ராஜஸ்ரீ மற்றும் பலர் நடித்த பட்டிக்காட்டு பொன்னையா. இந்த படத்திற்கு இசை கே வி மகாதேவன், இயக்கம் பி எஸ் ரங்கா, தயாரிப்பு பி எஸ் ரங்கா. இந்த படம் வெளியான தேதி பத்து எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி மூன்று. இந்த படம் ஒரு சராசரி படமாகவே அமைந்தது. மக்கள் திலகம் எம்ஜிஆர் நடித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு வெளிவந்த தமிழ் திரைப்படங்களைப் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த லிஸ்டில் முதல் படமாக மக்கள் திலகம் எம்ஜிஆர், மஞ்சுளா மற்றும் பலர் நடித்த நேற்று இன்று நாளை. இந்த படத்துக்கு இசை எம் எஸ் விஸ்வநாதன், இயக்கம் பி நீலகண்டன், தயாரிப்பு எஸ் ஏ அசோகன். இந்த படம் வெளியான தேதி பன்னிரண்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு. இந்த படம் திரையரங்குகளில் நூறு நாட்களுக்கு மேல் ஓடி ஒரு வெற்றி படமாக அமைந்தது. இந்த லிஸ்டில் இரண்டாவது படமாக மக்கள் திலகம் எம்ஜிஆர், லதா மற்றும் பலர் நடித்த உரிமை குரல். இந்த படத்திற்கு இசை எம் எஸ் விஸ்வநாதன், இயக்கம் ஸ்ரீதர், தயாரிப்பு ஒய் கண்ணையா. இந்த படம் வெளியான தேதி ஏழு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி நான்கு. இந்த திரைப்படம் திரையரங்குகளில் நூற்றி எழுபத்தைந்து நாட்களுக்கு மேல் ஓடி ஒரு வெற்றி படமாக அமைந்தது. இந்த லிஸ்டில் மூன்றாவது படமாக மக்கள் திலகம் எம்ஜிஆர், லதா மற்றும் பலர் நடித்த சிரித்து வாழ வேண்டும். இந்த படத்திற்கு இசை எம் எஸ் விஸ்வநாதன், இயக்கம் எஸ் எஸ் பாலன், தயாரிப்பு எஸ் மணியன், வித்வான் வி லக்ஷ்மணன். இந்த படம் வெளியான தேதி முப்பது பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி நான்கு. இந்த திரைப்படம் திரையரங்குகளில் நூறு நாட்களுக்கு மேல் ஓடி ஒரு வெற்றி படமாக அமைந்தது.
மக்கள் திலகம் எம்ஜிஆர் நடித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்து ஐந்தாம் ஆண்டு வெளிவந்த தமிழ் திரைப்படங்களைப் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த லிஸ்டில் முதல் படமாக மக்கள் திலகம் எம்ஜிஆர், மஞ்சுளா மற்றும் பலர் நடித்த நினைத்ததை முடிப்பவன். இந்த படத்திற்கு இசை எம் எஸ் விஸ்வநாதன், இயக்கம் பி நீலகண்டன், தயாரிப்பு சரோஜினி சந்திரகுமார். இந்த படம் வெளியான தேதி ஒன்பது ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்து ஐந்து. இந்த படம் திரையரங்குகளில் நூறு நாட்களுக்கு மேல் ஓடி ஒரு வெற்றி படமாக அமைந்தது. இந்த லிஸ்டில் இரண்டாவது படமாக மக்கள் திலகம் எம்ஜிஆர், லதா மற்றும் பலர் நடித்த நாளை நமதே. இந்த படத்திற்கு இசை எம் எஸ் விஸ்வநாதன், இயக்கம் கே எஸ் சேதுமாதவன், தயாரிப்பு கே எஸ் ஆர் மூர்த்தி. இந்த படம் வெளியான தேதி நான்கு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்து ஐந்து. இந்த படம் வணிக ரீதியாக வெற்றி படமாக அமைந்தது. இந்த ஸ்டில் மூன்றாவது படமாக மக்கள் திலகம் எம்ஜிஆர், ராதா சலூஜா மற்றும் பலர் நடித்த இதயக்கனி. இந்த படத்திற்கு இசை எம் எஸ் விஸ்வநாதன், இயக்கம் ஏ ஜெகநாதன், தயாரிப்பு ஆர் எம் வீரப்பன். இந்த படம் வெளியான தேதி இருபத்தி இரண்டு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்து ஐந்து. இந்த படம் திரையரங்குகளில் நூறு நாட்களுக்கு மேல் ஓடி ஒரு வெற்றி படமாக அமைந்தது. இந்த லிஸ்டில் நான்காவது படமாக மக்கள் திலகம் எம்ஜிஆர், லதா மற்றும் பலர் நடித்த பல்லாண்டு வாழ்க. இந்த படத்திற்கு இசை கே வி மகாதேவன், இயக்கம் கே சங்கர், தயாரிப்பு எஸ் மணியன், வித்வான் வி லக்ஷ்மணன். இந்த படம் வெளியான தேதி முப்பத்தி ஒன்று பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்து ஐந்து. இந்த படம் திரையரங்குகளில் நூறு நாட்களுக்கு மேல் ஓடி ஒரு வெற்றி படமாக அமைந்தது.
இந்த வீடியோ பிடித்திருந்தா ஒரு லைக் கொடுத்துட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.